Lokesh Farmsலேருந்து எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சாண்டல் லோகேஷ். கோழி குஞ்சுகளோட எக் டூத் பற்றின நம்மளோட முந்தைய வீடியோவுக்கு ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காரு. என்னென்னா, முட்டையிலிருந்து குஞ்சு வெளியில் வரும்போது மேல் ஓடு மட்டும் உடைந்து உள்ளிருக்கும் ஜவ்வு மூடிக்கொண்டு குஞ்சுகள் இறந்து விடுகிறது. இதை எப்படி சரி செய்வது? ஓட்டை பாதி உடைத்து வைத்தாலும் இறந்து விடுகிறது. இன்று மட்டும் மூன்று குஞ்சுகள் இறந்துவிட்டது. இந்த கமெண்ட்டுக்கு நம்மளோட பதில் என்ன அப்படின்னா, போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி கோழி குஞ்சுகள் முட்டையிலிருந்து பொரிச்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கு அது அதனோட எக் டூத்தை தான் பயன்படுத்தும். இதை பயன்படுத்தி தான் முட்டையை உள்ளேருந்து வெளிப்புறமாக உடச்சிக்கிட்டு வெளியே வரும். முழுசாக கோழி குஞ்சு உருவான முட்டையோட அமைப்பு அதனோட அகலமான பகுதியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல கோழி குஞ்சு இருக்கும், அதுக்கு மேலே ஒரு தோல் இருக்கும், அதுக்கு மேலே காற்று படலம் இருக்கும், அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு தோல் இருக்கும், அதுக்கு மேலே முட்டை ஓடு இருக்கும். இப்போ கோழி குஞ்சுகள் எக் டூத்தை பயன்படுத்தி உள்ளேருந்து முட்டையை உடச்சிக்கிட்டு வெளியே வரப்போ மொதல் அந்த எக் டூத்து கிழிக்கக்கூடியது கோழி குஞ்சு மேலே இருக்கக்கூடிய தோலை தான். அதை கிழித்த உடனே அந்த காற்று படலத்திலிருந்து வேண்டிய ஆக்சிஜன் கோழி குஞ்சுக்கு கிடச்சிடும். அதனால் கோழி குஞ்சு மூச்சு விட முடியாமல் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பில்லை. மேலும் கோழி குஞ்சு முட்டையை உள்ளேருந்து உடைக்கிற காரணத்தினால இந்த தோல் பகுதிகள் எதுவும் கிழியாமல் மேலே ஓடு மட்டும் உடையிறதுக்கும் வாய்ப்பில்லை. இதை தாண்டி முழுசாக உருவான ஒரு கோழி குஞ்சு முட்டையிலேயே இறக்குது அப்படின்னா அதுக்கு சரியான வெப்பமும் சரியான ஈரப்பதமும் கிடைக்காம இருந்திருக்கலாம், அல்லது அது ஏதாவது இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது முட்டை உருவாகும் போது தாய்க்கோழிக்கு சரியான உணவு கிடைக்காம இருந்திருக்கலாம். இந்த முட்டை உற்பத்தியின் போது தாய்க்கோழிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உணவு பற்றாக்குறையினால் கோழி குஞ்சோட உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். குறிப்பாக கோழி குஞ்சோட பின்கழுத்தில் இருக்கக்கூடிய மஸ்குலஸ் காம்ப்ளெக்சஸ் அப்படிங்கிற ஒரு தசை பகுதி சரியாக உருவாகாமலோ அல்லது பலவீனமாகவோ இருந்துச்சுன்னா கோழி குஞ்சு முட்டையை உடச்சிக்கிட்டு வெளியே வர்றதுக்கு உண்டான தெம்பு அதனோட கழுத்து பகுதிக்கு இருக்காது. அடுத்தது, இந்த மாதிரி முட்டை பொரிப்பு நேரத்தில் பொரிக்க முடியாமல் சில குஞ்சுகள் சிரமப்படும் போது தாய்க்கோழியே அதுக்கு உதவி பண்ணும். அதை தாண்டி நாமளும் முட்டையை பாதி உடச்சி வைக்கிறது எதுவும் தப்பு இல்லை. இருந்தாலும் முட்டையை அப்படி லைட்டாக உடச்சி விடும்போது அதில் ரத்தம் வராமல் பார்த்துக்கணும். ஒருவேளை ரத்தம் வந்துச்சுன்னா கோழி குஞ்சுகள் இறக்குற வாய்ப்பு அதிகம். சரிங்க, நண்பர் கேட்ட சந்தேகத்துக்கு முழுமையான விளக்கம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இந்த கமெண்ட்டுக்கு கீழே சுத்தமான தண்ணி பற்றி இன்னொருத்தர் கேட்டிருக்கிற சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுத்துடுவோம்.
அதுவரை நன்றி, வணக்கம்.